நான் சின்ன பொண்ணா சின்ன குழந்தையா இருக்கும்போது என்னை தூங்க வைக்கிறதுக்கு நீ ஒரு பாட்டு பாடுவல்ல, சீக்கிரமா அந்த பாட்டு ஒரு வாட்டி பாடிக்காமி. சிரிக்காத, பாட்டு பாடிக்காமி.
பள்ளத்து கண்ணு.
பாடு.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ,
ம்.
ஏன் பிறந்தாய் மகன், ஏன் ஏன் பிறந்தாயோ.
அப்போ ஏன் பிறந்தாயோ?
நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே எங்கிருந்து இந்த பள்ளம்.
அப்போ நீ இந்த பாட்டு பாடுன, சரி எனக்கு புரியல. இப்போ புரிஞ்சக்கப்புறம் நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன். ஏன் இந்த பாட்டு எனக்கு பாடுன, ஏன் பிறந்தாயோ மகனேன்னு?
சின்ன மனு கண்ணே தூங்குறதுக்கு.
அப்- அதுக்கு இந்த பாட்டு தான் கிடைச்சிச்சா?
ஆ ஆ சந்தோஷம்.
நான் பிறந்ததுல நீ sandoshama illaiya?
தட்டி விட்டு தூங்கி விடக்காக.